மதுரை மாநகர் பாஜக சார்பில் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வாக்களித்து வாய்ப்பளித்த வாக்காளர்களுக்கு நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டம் மதுரை தினமணி டாக்கீஸ் அருகே நடைபெற்றது. இந்நிகழ்வில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக தினமணி டாக்கீஸ் சந்திப்பு பகுதியில் உள்ள திரைப்பட பாடகர் மறைந்த டி எம் சௌந்தரராஜன் அவர்களின் திருவுருவ சிலைக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியதாவது:
பூத் என்பது அடிப்படை, அங்கதான் ஓட்டு போடுறாங்க. அவங்க இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி முதலிடம் இரண்டாவது இடத்துக்கு வந்து வந்திருக்கிறாங்க. வெற்றி பக்கத்துல தாங்க இருக்கு, ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஏன்னா மக்கள் ஒரே நேரத்துல பேச மாட்டாங்க. கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக ஒரு திராவிட கட்சிக்கு ஓட்டு போட்ட கை பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் மாற்றி ஓட்டு போடும் பொழுது ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் யோசித்து விட்டு தான் ஓட்டு போடும். நமக்கு அந்த பொறுமை இருக்க வேண்டும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தனியா நின்னோம், நம்ம ஜெயிச்சிருக்கணுமே. மதுரையில் இதை விட வேட்பாளரை பார்த்தீங்கன்னா மதுரையில் இந்த வேட்பாளரை விட எந்த வேட்பாளருமே நல்ல வேட்பாளர் இல்லையா, அருமையான வேட்பாளரே. தமிழகத்தில் அது போல பல இடத்துல நமக்கு அற்புதமான தலைவர்கள் இருந்தார்களே. அப்படி இருக்கும் பொழுது வெற்றி பெற்றிருக்க வேண்டும். என்ன நான் சோர்ந்து விட்டேன் அப்படின்னு யாராவது தொண்டை சொன்னீங்கன்னா நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி என்பது வடகிழக்குல ஆட்சிக்கு வரும்போது கிடையாது, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஆட்சிக்கு வரும்பொழுது கிடையாது, பஞ்சாப்ல ஆட்சிக்கு வரும்பொழுது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி என்பது தமிழகத்திலே ஆட்சிக்கு வரும்பொழுது மட்டும்தான் அந்த கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி என்று அமித்ஷா அவர்கள் சொன்னார்.